அன்பார்ந்த எண்ணும் எழுத்தும் கற்பிக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு உண்டான இந்த F A B வளர்வரி மதிப்பீட்டுக்கான அட்டவணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டுக்கு உண்டான பருவம் ஒன்று, அதற்குண்டான அட்டவணை ஷெட்யூல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ கிளாஸ் ஒன் டூ த்ரீக்கு உண்டான ஷெட்யூல் வந்து பார்த்தோம்னா Tamil and English module two three வந்து பார்த்திங்கன்னா டேட் வந்து கொடுத்துருக்காங்க. Start date and end date கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் வைஸும் மாடல் வைஸும் மாடுவல் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த start date and end date வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து மாடியூல் வைஸ் இருக்குது. இதை ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா டைம் ரொம்ப அதிகமாகும். ஸோ இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நம்மளோட website W W W dot Kalvi Imayam dot காமில் இருக்குது. ஸோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போயிட்டு நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை மறக்காமல் எண்ணும் எழுத்தும் கற்பிக்கும் ஆசிரியர்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.